இன்னைக்கு ஒரு சின்ன ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சமீபத்தில் நான் படிச்சேங்க. ஒரு சின்ன விஷயம், ஒரு நாடு எப்படி முன்னேறுது அப்படின்னு ஒரு சின்ன விஷயம், அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஒரு சிப், நம்ம எல்லாத்துக்கும் கையிலையும் செல்போன் இருக்கு sir. We all have a cellphone. Apple நிறைய பேர் வச்சிருக்கோம். இது எல்லாமே நம்ம வந்து ஒரு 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 காலகட்டத்தில் நம்ம வச்சிருக்கோம். டுவெல், தேர்ட்டீன், ஃபோர்டீன், ஃபிஃப்டீன் எல்லாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு நாற்பது நாற்பது காலகட்டத்தில் வேர்ல்டு வார் டூக்கு ஜஸ்ட் முன்னாடி சிப் அப்படிங்கிறத பேச ஆரம்பிச்சான். ஒரு டிரான்சிஸ்டர் வேணும், அதை வந்து நாம ஒரு இடத்துல எச் பண்ணணும், அதன் மூலமா கால்குலேஷன் இது பண்ணலாம். அது மாதிரி பாத்தீங்கன்னா வேர்ல்டு வார் டூ அப்பவே வந்து செய்ய முடியல. இரண்டாம் உலக போறப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ல தான் அடிஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாமே கோடு பிரேக் பண்ற கூட கோடு பிரேக்கிங் மட்டும் ஒரு மிஷின் வச்சிருந்தாங்க. அதன் பிறகு ரெண்டு டிரான்சிஸ்டர் வச்சா பெருசு அப்படின்னு வந்துச்சு. அதாவது ஒரு சிப்புக்குள்ள ரெண்டு டிரான்சிஸ்டர் வச்சீங்கன்னா பெருசு. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆப்பிளினுடைய லேட்டஸ்ட் போன்ல thirteen point eight billion transistors ஒரு சிப்ல வச்சிருக்கோம். Thirteen point eight billion. அங்கங்க இருக்கு, இங்கங்க இருக்கு. யோசிச்சு பாருங்க. அந்த எழுபது ஆண்டு காலத்துல எந்த நாடுகள்லாம் இன்னோவேஷனை பிடிச்சிட்டாங்களோ அந்த நாடுகள்லாம் முன்னேறிட்டாங்க. அது இந்த சிப்பினுடைய ஸ்டோரி இன்னும் ஃபேசினேட்டிங். இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய டிஎஸ்எம்சின்னு ஒரு கம்பெனி தைவான்ல, தைவான் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஒரு company, ninety percent of high end chips ஒரே ஒரு நிறுவனம் செய்யறாங்க. Only one company manufactures ninety percent of chips, high end chips. ஐம்பது சதவீத உலகத்தினுடைய சிப்பு பாத்தீங்கன்னா தைவான் மேனுஃபேக்சர் பண்றாங்க. எல்லாருக்கும் சிப் வேணும். சிப் இல்லாம நான் வேற இருக்க முடியாது. Everything is control by chip. Computer, எங்க இருக்கக்கூடிய சிந்தசைசர், என்னுடைய செல்போன், வாட்சஸ் எல்லாமே சிப். எனக்கு fifty percent one country is dominate. யோசிச்சு பாருங்க. அதுல நைன்டி பர்சன்ட் ஹைஎண்ட் சிப் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் டாமினேட் பண்றாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கு அந்த நிறுவனம் தேவை. ஸோ இன்னைக்கு நம்முடைய திங்கிங் என்னன்னாங்க, we need high end innovative companies. ஏன்னா நீங்க சிக்ஸ்டி ட்ரில்லியன்லாம் போகணும், நம்முடைய தலைமுறையில ஏழை என்கின்ற ஒரு ஜாதி இல்லாம நம்ம பண்ணிடணும். ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நம்மளோட நாடு பார்க்க வேண்டும் என்றால் we need high end high performing innovative companies. ஒரு இன்னோவேஷன்ல இந்த நாட்டை உயர்த்தக்கூடிய ஒரு கம்பெனியா இருக்கும். நிவிடியா மாதிரி கம்பெனி எடுத்துங்க, இன்னைக்கு three trillion dollar market capitalisation. இந்தியாவுடைய டோட்டல் நம்முடைய இதே வந்து த்ரீ பாயிண்ட் நைன் ட்ரில்லியன். ஒரு நிவிடியா மாதிரி ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா மூணு ட்ரில்லியனை தொட்டிருக்காங்க. என்ன பண்றாங்க? கேமிங் சாஃப்ட்வேர்ஸ், அதுக்கு தேவையான ஹை எண்ட் எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் நிவிடியா மாதிரி ஒரு இன்னோவேஷன், கூகுள், ஆல்பபெட் மாதிரி. இன்னைக்கு நாம் எல்லோரும் எதிர்பார்ப்பது அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ல நம்முடைய நாட்டிலிருந்து நாம் இது போன்ற நிறுவனத்தை உருவாக்க போகின்றோம் என்பதுல நம்ம தெளிவாக இருக்கின்றோம். அந்த நிறுவனத்திற்காக இவ்வளவு வேலை செய்யணும். நேற்று இதே நேரத்தில் ஐஐடி சென்னையில காலையில ஒரு நிகழ்வு. ஒரு தம்பி ஒருத்தர் ரீசெண்டா பாஸ் ஆன பையன், அவர் லண்டன் பிசினஸ் ஸ்கூல்ல எம்பிஏ கிடைக்குது. அந்த தம்பி, அவர் பேர் சுரேஷ் அவர் பேர். உடனே மாஸ்டர் டைரக்டரை போய் பார்க்கிறார், ப்ரொஃபசர் காமக்கோட்டியை. சார், எனக்கு லண்டன் பிசினஸ் ஸ்கூல்ல கிடைச்சிருச்சு, நான் எம்பிஏ படிக்க போறேன் சார்.
அந்த ப்ரொஃபசர் என்ன சொல்றாரு, தம்பி நீ எம்பிஏ லண்டன் பிசினஸ் ஸ்கூல்ல படிச்சு என்ன ஆக போற? இல்லைங்க, சீட்டு கிடைச்சிருக்கு, ஐஐடியில பிஇ முடிச்சுட்டு அங்க போறேன். நீ எம்பிஏ படிச்சுட்டு என்ன பண்ணுவ? ஒரு ஹை ஃப்ரீக்வன்சி ட்ரேடர் ஹெச்எஃப்டியா மாறுவ, ஒரு பெரிய நிறுவனத்திற்கு ஹெச்எஃப்டி ட்ரேடிங் பண்ணுவ, உனக்கு சம்பளம் ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி இருபது கோடி ஐம்பது கோடி வருஷத்துக்கு கொடுப்பாங்க. அதுக்காகத்தான் நீ ஐஐடியில படிச்சேன்னு ஒரு முறை யோசிச்சு பாருங்க. இந்த பையனுக்கு அது யாரோ பொறி தட்டின மாதிரி ஆயிப்போச்சு. என்னடா அது டைரக்டர் இப்படி சொல்றாரு, நமக்கு லண்டன் பிசினஸ் ஸ்கூல்ல எம்பிஏ சீட்டு கிடைச்சும் டைரக்டர் அப்படி கேட்டாரு. அந்த தம்பி நம்ம அலுவலகத்துக்கு வந்தார் சமீபத்துல, இந்த மாதிரி எதாச்சியான ஒரு மீட்டிங். நான் இந்த மாதிரி லண்டன் போலீங்க, ஐஐடிலேயே ரெண்டு வருஷம் நான் ரிசர்ச் பார்க்கல ஒரு நிறுவனத்தை நான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ரொம்ப சந்தோஷம் தம்பி, நீங்க கண்டிப்பா ஆரம்பிங்க. நான் நிறுவனத்தை ஆரம்பிக்கிறப்ப நீங்க ஐஐடி வரணுங்கண்ணா, நீங்க எல்லாம் வந்து அந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கிற நாள் வரணும்னா சொன்னபடி நேற்று நாங்க போயிருந்தோம். அந்த ஐஐடிக்குள்ள போனதுக்கு அப்புறம் தாங்க நமக்கு தெரிஞ்சது என்ன மாதிரி ஒரு விஷன் நம்ம இந்தியன் யூனிவர்சிட்டிஸ் இன்னைக்கு நடக்குது அப்படி. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம சொல்றோம் இதெல்லாம் வேண்டும் என்று சொல்கின்றோம், இன்னொரு பக்கம் நம்ம பசங்க எவ்வளவு பிரமாதமான வேலைகள் செய்யறாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு நம்முடைய ஐஐடி மெட்ராஸ் மட்டுமே ஹைப்பர் லூப் அப்படின்னு நம்ம சொல்றோம், அடுத்த கட்ட டெக்னாலஜி ஹைப்பர் லூப்ல வண்டி போகணும். உலகத்துல பாத்தீங்கன்னா அந்த ஹைப்பர் லூப் டெஸ்ட் பெட் நெவாடால இருக்கு, அமெரிக்கால ஒரு ஐநூறு மீட்டர் ட்ராக்ல டெஸ்ட் பெட் ஓட்டுறாங்க. இன்னைக்கு ஐஐடி சென்னை ஏசியாவுடைய முதல் டெஸ்ட் பெட்டை ரெடி பண்ணிட்டாங்க. டிஸ்கவரி வில்லேஜ்ல நானூத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர், அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரியில ட்ரையல் பண்ண போறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் வந்து காட்டுங்க அப்படிங்கிறாங்க. ஹை எண்ட் இன்னோவேஷன், இருபது ஆண்டுகள் கழித்து என்ன வேண்டும் அப்படிங்கறது இன்னைக்கு யோசிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் சொல்ல போறாங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயம் பாருங்க, அக்னிகுல்ங்கிற கம்பெனி கேள்விப்பட்டிருப்பீங்க. அக்னிகுல் ரீசெண்டா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல மூணு ராக்கெட் செய்யறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ராக்கெட்டுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு ராக்கெட்டுக்கு அவ்வளவு ஆர்என்டி பண்ணி மெட்டீரியல் சயின்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணீங்க, ஒரு ராக்கெட் செய்யறதுக்கு அவ்வளவு நேரம் ஆகும். த்ரீ டி பிரிண்டிங்ல seventy two hours three rockets. முதல் ராக்கெட் அக்னிகுல் லான்ச் பண்ணி மேல போயிடுச்சுங்க, சக்சஸ்ஃபுல் லான்ச், சிக்ஸ்த் அட்டம்ப்ட்ல லான்ச் பண்ணி மேல கொண்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அக்னிகுல் என்ன சொல்றாங்க, ஐஐடி மெட்ராஸ் ரிசர்ச் பார்க்ல வந்திருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் என்ன சொல்றாங்க, நாங்க நெக்ஸ்ட் ராக்கெட்டை லான்ச் பண்ணும் பொழுது உலகத்திலேயே we will do a launch cost at one third அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஆண்டுக்கு ஒரு ஆண்டுக்கு உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்துல இருபதாயிரம் சேட்டலைட் லான்ச் பண்ணணும். We need twenty thousand satellites in a year. Replacement பண்ணணும், சேட்டலைட் வான் அவுட் ஆயிருக்கும் ரீப்ளேஸ் பண்ணணும், டெலிகம்யூனிகேஷன் சேட்டலைட் ஒரு பெரிய கங்காலமரேஷன் உருவாக்கணும். இன்னைக்கு சராசரியாக இருபதாயிரம் சேட்டலைட் ஒரு ஆண்டுக்கு இந்த உலகத்துல வேற வேற பண்ணிட்டே இருக்கணும். பிரெஞ்சு கயானால, ஐஎஸ்ஆர்ஓல, ஸ்ரீஹரிகோட்டால மாத்தி மாத்தி லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பசங்க அதுக்குள்ள போறாங்க. எவ்வளவு பெரிய மார்க்கெட், பில்லியன் டாலர் மார்க்கெட். அதுக்குள்ள அக்னிக்குள் த்ரீ டி பிரிண்டட் இன்ஜின், அதுல one third of launch cost நம்ம இந்தியால பண்றோம். பசங்க அவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க. இது போன்ற பல பயனியரிங் ஒரு பக்கம் நடக்குது. அகடமிக்ஸ் பாத்தீங்கன்னா எப்போதும் இல்லாத அளவுக்கு அந்த நாலேஜை சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம இளைஞர்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை பாக்குறாங்க.
இவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரதம மந்திரி அவர்கள் delhi யில சொன்னாங்க, the youth of this country don't want to do incremental thinking. சின்ன சின்னதா திங்க் பண்ண அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, பெருசா திங்க் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, எக்ஸ்போனன்ஷியலா திங்க் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதற்காக தங்களுடைய வாழ்க்கையை கொடுக்க நினைக்கிறாங்க. அப்படின்னு அது நமக்கு வேணும். That is Nagarattar spirit. இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவை, விக்ஷித் பாரத்துக்கு தேவை, இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வளர்ச்சி அடைந்த பாரதத்துக்கு தேவை நகரத்தாருடைய ஸ்பிரிட். நகரத்தாருடைய ஸ்பிரிட் இன்னைக்கு எல்லாருக்கும் வரணும். ரிஸ்க் டேக்கிங், கடல் கடந்து போவோம், அங்க என்ன நடக்கும் தெரியாது, துணிஞ்சு போவோம். அங்க போய் நமக்கு இன்டெகிரிட்டி இருக்கு, நேர்மை இருக்கு, உழைப்பு இருக்கு, அதை வச்சு நம்ம தப்பிச்சிருவோம், அதை வைத்து ஒரு பெரிய பொருளாதாரத்தை உருவாக்குவோம் அப்படிங்கிற எண்ணம் இன்னைக்கு எல்லோருக்கும் வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. காரணம், இந்தியாவுக்கு அது தேவை. நமக்கு இன்னைக்கு வந்து இல்லாட்டி நீங்க சிக்ஸ்டி ட்ரில்லியன்ல க்ரோ ஆக முடியாது sir. Eight trillion to sixty trillion நீங்க க்ரோ ஆகணும்னா இன்னோவேஷன்ல மட்டும்தான் இந்த நாடு க்ரோ ஆக முடியும். சிக்ஸ்டி ட்ரில்லியன் வந்துட்டீங்கன்னா அவ்வளவு பணம் இருக்கு நம்ம நாட்டில், என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும். ஸ்வீடன் பாருங்க சார், ஒண்ணுமே இல்லை. பணத்தினால என்ன மாறும்னு கேட்கறாங்க. சரி, எதுக்கு india பணக்கார நாடாக மாற வேண்டும்? பணத்தை வச்சு என்ன? ஒண்ணு, பணம் நிறைய வரும்பொழுது ஏழைகள் இருக்க மாட்டாங்க, மக்களுடைய கம்ஃபர்ட், ஸ்டாண்ட் ஆஃப் லிவிங் அதிகமாயிரும்.